The four fundamental phases of faith's operation. விசுவாசம் எப்படி கிரியை செய்கிறது என்கிறதுக்கு நான்கு அடிப்படை காரியங்கள். முதலாவது காரியம் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே காணப்படுகிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. விசுவாசம் என்றால் என்ன? விசுவாசம் எப்படி வேலை செய்யுதுன்னா, முதல்ல ஒரு ஹோப் உண்டாகிறது, வாழ்க்கையை குறித்த ஒரு தரிசனம் உண்டாகிறது, என்னுடைய கையின் பிரயாசங்களை குறித்த ஒரு தரிசனம் உண்டாகிறது, என்னுடைய செழிப்பை குறித்த ஒரு தரிசனம் உண்டாகிறது, என்னுடைய சுகத்தை குறித்த ஒரு தரிசனம் உண்டாகிறது, என்னுடைய குடும்பத்தை குறித்து, என்னுடைய திருமண வாழ்க்கையை குறித்து, எல்லாவற்றை குறித்து ஒரு தரிசனம் உண்டாகிறது. தரிசனம் உண்டாகுதா? எத்தனை பேர் சொல்றீங்க தரிசனம் உண்டாயிட்டு இருக்குதுங்க? உள்ள அப்படியே படம் மாதிரி வந்துட்டு இருக்கோம். நம்பிக்கை இல்லை, நாளைக்கு வித்தியாசமா இருக்கும் என்னுடைய வாழ்க்கை, எப்பவுமே இப்படி இருக்க வேண்டியதில்லை, எப்பவுமே தோல்வி கிடையாது, என் வாழ்க்கை இப்படி இருக்க போகிறது, இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதைத்தான் ப்ளூ பிரிண்ட். ப்ளூ பிரிண்ட் வந்துருச்சு, இன்னும் ரியாலிட்டி வரல. ப்ளூ பிரிண்ட் வந்துட்டாலே அது வரப்போகுதுன்னு அர்த்தம். ப்ளூ பிரிண்ட் வந்து சும்மா படம் போட்டு ஃப்ரேம் பண்றதுக்கு வச்சில்ல. ப்ளூ பிரிண்ட் எதுக்கு போடுறோம்? போட்டு அதன்படி கட்டுவதற்காக தான் போடுகிறோம். அப்ப விசுவாசத்துல முதல் படி என்ன? ப்ளூ பிரிண்ட் இல்லையா? ரெண்டாவது காரியம் மூன்றாம் வசனத்தில் இருக்கிறது. விசுவாசத்தினாலே நம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையில் உண்டாக்கப்பட்டதென்றும், தேவனுடைய வார்த்தையினால் உலகங்கள் உண்டாக்கப்பட்டதாம். அப்ப ரெண்டாவது காரியம் என்ன? வார்த்தையினாலே நாம் உண்டாக்க வேண்டும் இந்த புதிய உலகத்தை, ஒரு புதிய வாழ்க்கையை. முதல்ல என் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு படம், ஒரு பிக்சர், ஒரு ப்ளூ பிரிண்ட் உருவாயிடுது. அப்புறம் அந்த படத்தை வச்சுக்கிட்டு இப்ப எதை வச்சு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உண்டாக்குறது, எதை வச்சு அந்த ப்ளூ பிரிண்டின் படி நான் கட்ட ஆரம்பிக்கிறது, உண்டாக்க ஆரம்பிக்கிறது, அந்த வடிவமைப்பின்படி எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்துட்டேனே, அது எப்படி இருக்க வேணுமோ அப்படி எப்படி நான் உண்டாக்குறது என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய புது உலகத்தை, புது வாழ்க்கையை நான் எப்படி உண்டாக்குவது? நான் சொல்லுகிறேன், வார்த்தையினால் அதை உண்டாக்க வேண்டும். ஹலோ, அப்ப ரெண்டாவது வந்து வார்த்தை. முதல்ல தரிசனம், வாழ்க்கை குறித்து ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது வந்து எதை நம்பி கொண்டிருக்கிறீங்களோ அதுக்கேற்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறது ரொம்ப முக்கியம். ஏன்னா விசுவாசம்னா நேரா வந்து விசுவாசத்துக்கு போயிட முடியாது. முதல்ல என்ன பண்ணணும்? நம்பிக்கை வர வேண்டும். அதுக்கப்புறம் என்ன வரணும்? அந்த நம்பிக்கைக்கேற்ற வார்த்தைகள் வர வேணும். ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையா சொல்லியிருக்குது, the worlds were framed by the word of God. Framed, frameனு சொன்னா அந்த ஸ்ட்ரக்சர், என்னத்தை பற்றி ப்ளூ பிரிண்ட் போட்டோமோ, எப்படி இருக்க வேண்டும் என்று ப்ளூ பிரிண்ட் போட்டோமோ, அந்த ப்ளூ பிரிண்டின் படி ஒரு ஸ்ட்ரக்சரை உண்டாக்குறோம்.
அந்த வடிவமைப்பின்படி கட்ட ஆரம்பிக்கிறோம். உண்டாக்குகிறது. எப்படி உண்டாக்குகிறோம்? தேவனுடைய வார்த்தையை கொண்டு உண்டாக்குகிறோம். ஒரு சிஸ்டர் இங்க சாட்சி சொன்னாங்க, வார்த்தை எப்படி ஜெபத்தில் உபயோகப்படுத்துவது என்பது குறித்து போதித்துக் கொண்டிருந்தேன் இல்லையா? அப்ப சொன்னாங்க சாட்சி, அவங்க எப்படி கர்த்தரை விசுவாசிச்சாங்கன்னு சொல்லி. அவங்க சொல்றாங்க, விசுவாசிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, ஆனா பேசுறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்குது. அதனால பேச ஆரம்பிச்சிட்டேன். நான் பேச ஆரம்பிச்சோன்னு விசுவாசம் வர ஆரம்பிச்சு. அப்ப விசுவாசிக்கிறதுக்கு முன்னால பேச ஆரம்பிக்கணும். முதல்ல பேசுறது எத்தனை பேருக்கு ஈஸின்னு நினைக்கிறீங்க? இப்போ நான் வந்து உதாரணம் சொல்றேன் பாருங்க, நீங்க சுகமாயிட்டீர்கள் என்று விசுவாசிங்க அப்படின்னா கஷ்டமா இருக்குதியா, முதுகெல்லாம் வலிக்குது, குனிய முடியல, நிமிர முடியல, சுகமாயிடுச்சுன்னு விசுவாசிங்கன்றீங்க. எப்படி விசுவாசிக்கிறது? ரொம்ப கஷ்டம்தான். கரெக்டு. அதுக்கு தான் சொல்றேன், நான் சுகமானேன் என்று சொல்லுங்கள். அது ரொம்ப ஈஸி. அது ரொம்ப கஷ்டமா? நல்ல இடுப்பு பிடிச்சிக்கிட்டே சொல்லுங்க, நான் சுகமானேன். குனிய முடியல இருந்தாலும் நான் சுகமானேன், அவருடைய தழும்புகளால் நான், எல்லாரும் சொல்லுங்க, அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன். ஐயா, சுகம் இல்லாம இருக்கும்போது சுகமானேன் எப்படி சொல்றதுயா? அதுதான் ரொம்ப ஈஸி, சொல்றதுதான் ரொம்ப ஈஸி. அதனாலதான் என்ன பண்ணிருக்குது, விசுவாசத்துல முதல்ல ஒரு பிக்சரை கொடுத்துட்டு அப்புறம் வாயை திறந்து அந்த பிக்சர்ல என்ன இருக்குதோ அதை பற்றியே பேசு. பேசும்போது அடுத்த ஸ்டெப் தான் விசுவாசம். ஹலோ, இருக்கீங்களா? அப்ப என்ன சொல்லணும்? கையில ஒரு நயா பைசா இல்லை, பேங்க்லயும் ஒண்ணும் இல்லை. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் என் தேவன். என்னுடைய குறைகள் எல்லாம் அவர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிறார். எனக்கு குறைவே இல்லை, தாழ்ச்சியே கிடையாது, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சொல்றது எவ்வளவு கஷ்டம்? கஷ்டமே கிடையாது. எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய வீட்டிலே ஐஸ்வர்யம் தங்கும். இப்ப வெறும் கஞ்சி தான் இருக்குது, பரவாயில்ல. இந்த கஞ்சியும் முன்னால வச்சுக்கிட்டு என்னுடைய வீட்டிலே ஐஸ்வர்யம் தங்கும். வேத வசனம் சொல்லுது ஐஸ்வர்யம் தங்கும் என்று. வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. நான் கர்த்தருடையவன், கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது. என்னுடைய பாவமெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார், அவருடையதெல்லாம் என்னுடையதாகிவிட்டது. இதுதான் உடன்படிக்கை. அப்ப என் வாயை திறந்து நான் இந்த பிக்சர் உண்டாக்கிட்டேன் பாருங்க. நான் செழிப்பா இருக்க வேண்டும், நான் இப்படி இருக்க வேணும், அப்படி இருக்க வேணும், கர்த்தர் என்னை இப்படிதான் வச்சிருக்கிறாரு, இதற்காக தான் என்னை மீட்டிருக்கிறார் என்கிற பிக்சர் உண்டாயிடுச்சு. இப்ப அந்த பிக்சருக்கு வார்த்தைகள் தேவை. அந்த படத்திற்கு ஏற்றாற் போல வார்த்தைகளை நான் எம்ப்ளாய் பண்ண வேண்டும், வார்த்தைகளை அங்கே விட வேண்டும். இருக்கீங்களா? அப்ப வார்த்தை பேசுறது ரொம்ப ஈஸி. எல்லாம் சொல்ல, நான் சுகமானேன், இயேசு என் பரிகாரியாய் இருக்கிறார், கல்வாரி சிலுவையிலே என் நோய்களை யாவற்றையும் சுமந்து தீர்த்தார். முதுகு வலிக்குதியா? பரவாயில்ல, வலிச்சுக்கிட்டே சொல்லுங்க.
அவருடைய தழும்புகளாலே நான் குணமானேன். டாக்டர் ரிப்போர்ட் சொல்லி இருக்குது ஹார்ட் ரொம்ப மோசமா இருக்குதுன்னு. ஆனா என்ன சொல்றது, இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லி இருக்குது? அவருடைய தழும்புகளாலே நான் குணமானேன். இயேசுவின் தழும்புகள் குணமாக்கும் தழும்புகள். கல்வாரி குணமாக்கும் கல்வாரி. இதெல்லாம் சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா? விசுவாசிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கலாம். ஏன் கஷ்டம்னு எனக்கு புரியுது. ஆனா சொல்றதுக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது. விசுவாசம் எப்படி வரும்? கேள்வியினால் வரும். விசுவாசம் கேள்வியினால் வரும். கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். அப்ப விசுவாசம் வந்து தேவனுடைய வார்த்தையினால் வர்றது இல்ல, தேவனுடைய வார்த்தையை கேட்கிறதுனால வருகிறது. வார்த்தையினால வர்றதுன்னா இங்கே படிச்சு விசுவாசம் வந்துடும், அப்படி வராது. விசுவாசம் கேள்வினால வரும் ஏன்னு சொல்லி இருக்குதுன்னா, இந்த வார்த்தையை வாசித்து இந்த வார்த்தைகளை என்னுடைய வாயில வைத்து நான் பேசும்போது என்னுடைய காதுகள் கேட்க ஆரம்பிக்கிறது. அப்படிதான் விசுவாசம் வருகிறது. விசுவாசம் கேள்வியினால் வரும், வார்த்தையினால் வரும் சரி. ஆனா வார்த்தையை கேட்கிறதுனால தான் வரும் ஒழிய வார்த்தையை கொண்டு தலைமாட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால வராது. வார்த்தையை நான் பார்த்ததுனால வராது. வார்த்தையை நான் வாசித்ததுனால வராது. வார்த்தையை நான் பேசுவதனாலே வரும். அப்ப என்னை குறித்து இந்த வார்த்தைகள் என்ன சொல்லுகிறதோ, என்ன விதமான படத்தை எனக்கு முன்பாக இது சித்தரிக்கிறதோ, கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, அது ஒரு பெயிண்டிங் மாதிரி என்னுடைய வாழ்க்கையை அப்படியே வரைந்து காண்பிக்கிறது. என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், என்னவா இருக்க வேண்டும், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, என்னுடைய மன ரீதியில என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய உணர்ச்சிகள்ல நான் எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய சரீரத்துல நான் எப்படி இருக்க வேண்டும், சரீரத்துல எப்படி இருக்கணும்னு கூட சொல்லியிருக்குது வேதத்துல. அதுக்கிட்ட ஒரு தரிசனம் வரணும். ஏதாவது வரணும்னா அதை கவனிக்கணும். அப்ப என்ன பண்ணும்? என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் கவனிக்க வேண்டும். எப்படி இருக்க வேணும், இங்க என்ன படம் சொல்லிருக்குது, நான் எப்படி இருக்க வேணும் ஆவிக்குரிய விதத்துல, வெற்றி வீரனா இருக்க வேணும், தைரியமா இருக்க வேணும், விசுவாசத்தோடு இருக்க வேணும், முற்போக்கானவனா இருக்க வேணும், சரியான கிறிஸ்துவின் சிந்தையை உடையவனா நான் இருக்க வேணும். என் மனதில் எப்படி இருக்க வேணும்? கிறிஸ்துவின் சிந்தை என்னுடைய சிந்தையா இருக்க வேண்டும். என் உணர்ச்சியில நான் எப்படி இருக்க வேணும்? சவுண்டா இருக்கணும், இமோஷனலி சவுண்ட், அப்படிதான் நான் இருக்க வேணும். வேதவசனம் அதெல்லாம் போதிக்கிறது. என்னுடைய சரீரத்துல நான் எப்படி இருக்க வேணும்? சுகதேகியாய் இருக்க வேண்டும். தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது. அப்ப என்னுடைய சரீரத்தை பற்றி கூட எனக்கு ஒரு இது வேணும், படம் வேணும் இல்லையா? எப்படி இருக்கணும்னு சிலர்லாம் பாக்குறீங்க, என்ன அந்த கோயிலுக்கு வந்தா சரீரம் வேற குறையணும் போல இருக்கு. குறைஞ்சா உங்களுக்கு நல்லது. சரீரத்தை இப்படியே வளர்த்துட்டு கர்த்தர் எனக்கு ஒண்ணுமே செய்யலையா, போக போக மோசமா போயிட்டு இருக்குது. எந்திரிச்சா கால் வலிக்குதே. கால் ஏன் வலிக்காது? 400 பவுண்டு சுமந்தா எப்படி கால் வலிக்காது சார்? இந்த கால் என்னதான் பண்ணும்?
அது இருக்கிற இத்தினூண்டு காலுக்கு அவ்வளவு பெரிய வெயிட்டை கொடுக்கலாமா? நீங்கள் ஒன்றை செய்ய வேணும், அதுக்கு ஒரு தரிசனம் வேணும் உங்களுக்கு. அதுக்கு உங்களை பற்றிய ஒரு தரிசனம், ஒரு காட்சி உங்களுக்குள்ள ஒண்ணு. இப்படித்தான் நான் இருக்க வேணும், இப்படிதான் நான் இருக்க வேணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இப்படி இருக்கிறது தான் நல்லது, இதுதான் கர்த்தருடைய சித்தம், இதுதான் ஜீவன், இதை நான் தெரிந்து கொள்கிறேன். ஒரு காட்சி வேணும் பாருங்க. அந்த காட்சியை வந்து அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், வாயால பேச ஆரம்பிக்க வேண்டும். அப்ப படம் முதல்ல வரணும். அந்த படத்துக்கேற்ற வார்த்தைகளை தேவனுடைய வார்த்தையில எப்படி தேவன் சித்தரிக்கிறார்னு பார்த்து அந்த படத்தை உள்ளத்துல வச்சுட்டு அந்த வார்த்தைகள்னாலே நம்முடைய புதிய வாழ்க்கையை நாம் உருவாக்க வேண்டும், உண்டாக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளால் உலகம் உண்டாக்கப்பட்டது. எல்லாரும் சொல்லுவோம், தேவனுடைய வார்த்தையினால் உலகங்கள் உண்டாக்கப்பட்டது. தேவனே வார்த்தையினால் தான் உலகங்களை உண்டாக்குனாராம். அப்ப நீங்க எப்படி உண்டாக்க போறீங்க? இல்லைங்க, நான் அப்படி உண்டாக்க வேண்டியது இல்லை. நீங்களும் தேவனை போலதான் உண்டாக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் எதையாவது உண்டாக்க வேண்டும் என்றால் வார்த்தைகள்னாலே தான் உங்களுக்கு உலகம் உண்டாக வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே வழிதான் உண்டாக்குவதற்கு. இந்த நிலை மாறி இன்னொரு நிலை வர வேணுமா? அதற்கேற்ற வார்த்தைகள் இருக்க வேண்டும். இந்த நிலை எப்படி வந்தது? வார்த்தையினால தான் வந்தது. ஹலோ, இந்த நிலை எப்படி வந்தது? வார்த்தையினாலதான் வந்தது. என்ன வார்த்தை? அது பாருங்க, எங்க முப்பாட்டனாருக்கும் இந்த இருதய நோய் இருந்ததாங்க, எங்க அப்பாவுக்கும் இருந்தது, எங்க தாத்தாவுக்கும் இருந்தது, இப்ப நாலாவது எனக்கும் வரும்னு சொல்றாங்க. அது நிச்சயமா வந்துருங்க, எப்படி இருந்தாலும் அது வந்துரும், நிச்சயமா வரும். ஏன்னா நீங்க சொல்லிட்டீங்களே, உண்டாக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. வார்த்தையினால் உலகங்கள். அந்த உலகங்கள்ன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம் பாருங்க. உலகங்கள் என்கிறது ஒரு ஏதோ அண்ட சராசரங்கள், வானம் பூமி அப்படின்னு மட்டும் இல்ல. அந்த உலகங்கள்ன்ற வார்த்தை ஏயான் என்கிற வார்த்தையில இருந்து வருது. அந்த வார்த்தையை கொஞ்சம் பார்த்தாலே என்னன்னு விளங்குது. அது ஏயான்னா ஏஜஸ் என்று ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டும். ஏஜஸ் சொன்னா ஒரு குறிப்பிட்ட கால அளவு. அது நீண்ட கால அளவா இருக்கலாம், குறுகிய கால அளவா இருக்கலாம், என்னவா இருக்கலாம். உலகங்கள் வார்த்தையினாலே உண்டாக்கப்படுகிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கைகள், நான் சொல்லுகிறேன், நாம் எப்படி இருக்க போகிறோம் என்பது நம்முடைய வாழ்க்கைகள் எப்படி உண்டாக்கப்படுகிறது? வார்த்தையினாலே உண்டாக்கப்படுகிறது. இருக்கீங்களா? சிலருக்கு விளங்க ஆரம்பிச்சிருச்சு, ஆஹா இப்படிதான் உண்டாக்கணும் போல இருக்குன்னு. வார்த்தையினாலே என்னுடைய உலகம் உண்டாக போகிறது.
ஒருவேளை உங்களுக்கு நீங்க 50 வயசா இருக்கலாம், இன்னும் மீதி உள்ள வருஷங்கள் எப்படி இருக்க போகுது, அந்த கால அளவு எப்படி இருக்க போகிறது, அந்த உலகத்தை நீங்கள் இப்பொழுது உங்களுடைய வார்த்தையை கொண்டு உருவாக்கலாம். ஐயோ 50 வருஷம் போச்சு, போன 50 வருஷத்தை விடுங்க, இந்த மீதி இருக்கிற 50 வருஷம் என்ன பண்ண போறீங்க? இந்த 50 வருஷம் எப்படி இருக்க போகிறது என்பதை என்ன பண்ண போறீங்க? வார்த்தையினாலே நீங்கள் உண்டாக்க போகிறீர்கள். இப்போ இருக்கிறது வந்து வார்த்தையினாலதான் உண்டாச்சு, நெகட்டிவ் வார்த்தையினால உண்டாச்சு, தவறான வார்த்தையினால் உண்டாச்சு. என்ன பேசுனீங்களோ அதைத்தான் உடையவர்களா இருக்கிறீர்கள். பணத்தை குறித்து என்ன பேசுறீங்களோ அதான் நீங்க நடந்துட்டு இருக்குது. சுகத்தை குறித்து என்ன பேசுறீங்களோ அதான் நடந்துட்டு இருக்குது. குடும்ப வாழ்க்கையை பற்றி என்ன பேசுறீங்களோ, சிலர் இருக்கிறாங்க கல்யாணம் பண்ற முன்னாலேயே அது பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆமா, கல்யாணம் பண்ணவெல்லாம் என்னத்தை கண்டான், ஒன்றும் காண போறது இல்லை நீங்களும். ஏன்னா அது பேசுறீங்க, உலகத்தை உண்டாக்குறீங்க. நீங்க உங்களுடைய திருமண வாழ்க்கையை இப்போ வணைந்து கொண்டிருக்கிறீர்கள், உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். என்ன வரப்போகுது எனக்கு அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் வார்த்தையினாலேயே உண்டாக்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகளை குறித்தும் உங்களை குறித்தும் உங்களுடைய வீட்டை குறித்தும் உங்களுடைய குடும்பத்தை குறித்தும் நல்ல வார்த்தைகளை நீங்கள் பேசுவீர்கள் என்று சொன்னால் அப்ப என்ன பண்றீங்க? ஒரு புதிய ஒரு விதமான ஒரு குடும்பத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறீர்கள். பழையெல்லாம் மாறி புது விதத்துல மாறப்போகிறது. இருக்கீங்களா? அப்ப வீடு மாறணும்னா என்ன பண்ணணும்? புருஷன் மாறணும்னா என்ன பண்ணணும்? மனைவி மாறணும்னா என்ன பண்ணணும்? பிள்ளைகள் மாறணும்னா என்ன பண்ணணும்? உள்ள முதல்ல அதை குறித்த ஒரு பிக்சர் உண்டாக வேண்டும். எப்பேற்பட்ட மாற்றம் அவசியம்? வார்த்தை என்ன சொல்லுது? அந்த மாற்றம் உண்டாகணும். எப்படி அவர்கள் இருக்க வேண்டும், எதை விரும்புகிறீர்கள் நீங்கள், அதை குறித்த ஒரு பிக்சர். அப்புறம் அதற்கேற்ற வார்த்தைகள் ரெண்டு. மூணாவது விசுவாசம். இப்போ விசுவாசிக்கிறீர்கள், எங்க சொல்லி இருக்கு பாருங்க, மூணாவது வசனத்துல பாருங்க. விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்றும், இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாக்கப்படவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாக்கப்படவில்லை என்று அறிந்திருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கு நாம் பார்க்கிற காரியங்கள் காணப்படுகிறவைகளிலிருந்து வந்த காரியம் அல்ல. இந்த சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, இந்த சேர் ஆனா இது வந்து காணப்படுறதுல இருந்து வந்ததாச்சுங்களே, பிளாஸ்டிக்ல பண்ணியிருக்காங்க இது. ஆகவே அதெல்லாம் காணப்படுகிற காரியங்கள் தான் நினைக்கலாம். கிடையாது. இன்றைக்கு பார்க்கிற காரியங்கள் காணப்படுகிறவைகளிலிருந்து உண்டாக்கப்பட்டதல்ல. வேமத் டிரான்ஸ்லேஷன் எப்படி சொல்லுது பாருங்க. வேமத்னு ஒரு டிரான்ஸ்லேஷன் இருக்கு. அந்த வேமத் டிரான்ஸ்லேஷன்ல what is seen does not owe its existence to that which is visible. நீங்கள் பார்க்கிற இது, இந்த சேர், இந்த நாற்காலி, காணப்படுகிறவைகளிலிருந்து உண்டானது அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நாற்காலி எப்படி உண்டானது? ஒரு காலத்துல நாற்காலி கிடையாது. அது எப்படி உண்டானுச்சு? நீங்க சொல்றீங்க பிளாஸ்டிக்ல இருந்து உண்டா. பிளாஸ்டிக் இருந்துச்சுங்க, நாற்காலி எப்படி உண்டாச்சு? நாற்காலி வந்து காணப்படுகிறவைகளிலிருந்து உண்டாகவில்லை. யாரோ ஒரு மனுஷன் இப்படி ஒரு காரியத்தை உண்டாக்க வேண்டும் என்று முதல்ல ஒரு படத்தை உள்ள உருவாக்க ஆரம்பித்தான். காணப்படாத ஒரு படம் உள்ள இருந்தது. காணப்படுகிறவைகள் தான் எங்க ஆரம்பிச்சதான்? காணப்படாதவைகள் இருந்து ஆரம்பித்தது. காணப்படுறவைகள் இருந்து ஆரம்பிக்கல. காணப்படாத ரீதியிலே உள்ளத்திலே ஒரு படத்தின் வடிவிலே ஆரம்பிக்கப்பட்டது. அந்த படமா ஆரம்பிச்சு அதற்கப்புறம் அதற்கு பொருட்களை எடுத்து அந்த படத்தின்படி பொருட்களை உண்டாக்கினான். ஆகவே இந்த சேர் எப்படி வந்ததுன்னா எங்க இருந்து வந்தது? வெறும் பிளாஸ்டிக்ல இருந்து வரல. யாருடைய உள் மனதிலிருந்தோ வந்தது, எண்ணங்கள்ல இருந்து வந்தது, தரிசனத்திலிருந்து வந்தது, நம்பிக்கையிலிருந்து வந்தது. அங்கிருந்து தான் வந்தது இந்த சேர். யாரோ அதை நினைத்தார்கள், இப்படி உண்டாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். இப்படி நீங்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறதை அவர்கள் காட்சியாய் கண்டார்கள். கண்டதை உருவாக்கி விட்டார்கள். அங்கிருந்து தான் வந்தது சேர். அப்ப நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வியாபாரம் எங்கிருந்து வரும்? உள்ளத்திலிருந்து, அந்த காட்சியிலிருந்து வரும், உங்களுடைய நம்பிக்கையிலிருந்து வரும். உங்களுடைய குடும்ப நல்வாழ்வு எங்கிருந்து வரும்? உங்களுடைய மனதின் உள்ளத்தின் காட்சியிலிருந்து வரும். அங்க உருவாக வேணும் முதல்ல. அங்க உருவாகி காணப்படுகிறவைகள் எல்லாம் காணப்படாதவைகளிலிருந்து உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல இப்படித்தான் உண்டாக வேண்டும். சுகம் எங்கிருந்து வரும்? உள்ளிருந்து வர வேண்டும். உள்ள ஒரு படம் உண்டாக வேண்டும். அந்த படத்திலிருந்து தான் சுகத்தை நான் உருவாக்க வேண்டும், இல்லைங்களா? ஹலோ, அற்புதம் நடக்குதுன்னா அது வேற. அற்புதம் வந்து இன்ஸ்டன்டேனியஸா டக்குன்னு நடக்குது. அது சில நேரங்களில் நடக்குது. ஆனால் எப்போதுமே சுகத்தில வாழ்வது எப்படி? எப்பவுமே வெற்றியில வாழ்வது எப்படி? எப்பவுமே நாளுக்கு நாள் பெருகி கொண்டு போகிறது எப்படி? பொருளாதாரத்திலும் சுகத்திலும் நல்வாழ்விலும் எப்படி பெருகி கொண்டு போறது? அது வந்து அற்புதம் அல்ல. அது வந்து சில காரியங்களை சரியாய் செய்து அதன்படி உண்டாகிறது. அப்ப சுகம் எனக்கு உண்டாக வேணும் என்று சொன்னால் நான் என்ன பண்ண வேண்டும்? முதல்ல மருந்து மாத்திரையெல்லாம் தூக்கிட்டு போய் வெளியே போட்டு வந்துடக்கூடாது. ஹலோ, அது முட்டாள்தனம், அது விசுவாசம் இல்லை. நான் சொல்றேன், நான் விசுவாசிக்கிறேன்யா, ஆகவே எல்லாத்தையும் தூக்கி போ சாத்தானே அப்படின்னு போட்டு வந்தேன். மாத்திரை சாத்தானே. கண்ட கண்ட மாத்திரையை சும்மா சாப்பிட்டுட்டு இருந்தா பிரச்சனை தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா கொஞ்ச நாளைக்காவது அது உதவுதே. எவ்வளவு நாளைக்கு உதவும்? உள்ள ஒரு படம் வர்ற வரைக்கும் அது உள்ள முதல்ல ஒரு படம் உண்டாகணுமே, அந்த படத்துக்கேற்ற வார்த்தைகள் வாயில உண்டாக வேண்டுமே. அந்த வார்த்தைகள் வாயில வந்தா தானே விசுவாசம் உண்டாகும். அந்த விசுவாசம் உண்டான பிறகுதானே சுகம் உண்டாகும். இருக்கீங்களா? அப்ப இப்ப என்ன பண்ணணும்? படிப்படியா நான் போக வேண்டும். சரி, டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்காருன்னா அதை சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். ஆனா உள்ளத்துல படத்தை மைன வைக்கணும். மாத்திரை போட்டுட்டே இருந்தா பத்தாது, சும்மா காலையில இருந்து இந்த படத்தை உள்ள வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மாத்திரையில என்ன குணமாக்க போகிறது, எனக்குள்ளே இருக்கிற செல்லுகிற படம் தான் என்னை சுகமாக்க போகிறது. இந்த மாத்திரை நான் சுகமாகிற வரைக்கும் கொஞ்சம் எல்லாத்தையும் லெவலா வச்சிருக்க போகுது, அவ்வளவுதான். சுகம் எங்கிருந்து வரப்போகிறது? நான் காண்கிற காட்சி. என்னுடைய சுகத்தை நான் காட்சியாய் காண வேண்டும். அதற்காக நான் என்ன பண்ண வேண்டும்? சில காரியங்களை செய்ய வேண்டும். அப்ப விசுவாசம் தான் மூன்றாம் படி. முதல்ல தரிசனம் வரணும், படிப்படியா தான். முதல்ல தரிசனம் அல்லது ஒரு வாழ்க்கை குறித்த ஒரு நம்பிக்கை, ரெண்டாவது அதுக்கேற்ற வார்த்தை, மூன்றாவது தான் விசுவாசம் வருகிறது. விசுவாசம்னா என்ன? கிளீனா சொல்லியிருக்கு ஒன்னாம் வசனத்துல, உறுதி, நிச்சயம். என்னத்தை குறித்து உறுதி? நான் நம்புகிற காரியங்களை குறித்த உறுதி. நான் எதை நம்பிக்கொண்டிருக்கிறேனோ, எது எனக்கு நடக்கும்னு நினைக்கிறேனோ அதனுடைய உறுதி, அதுதான் விசுவாசம். அந்த உறுதி எப்படி வரும்? நிச்சயம் எப்படி வரும்? திடீர்னு வந்துடாது. முதல்ல படம் வர வேண்டும், காட்சி வர வேண்டும், தரிசனம் வர வேண்டும், வாழ்க்கையை குறித்த ஒரு நம்பிக்கை உண்டாக வேண்டும், இப்படி இருப்பேன் நான் அப்படின்னு. ரெண்டாவது வார்த்தையில பேச ஆரம்பிக்க வேணும். பேச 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 நிச்சயம் உள்ள உண்டாகிவிடும். நீ பேசி பாருங்க, நிச்சயம் உண்டாகும். இயேசுவே என் பரிகாரி, அவரின் தேவையெல்லாம் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிறார். இதெல்லாம் பேசிக்கிட்டே இருங்க, உள்ளத்துல அதை பற்றிய நிச்சயம் உண்டாகிவிடும். கொஞ்ச நாள் பிறகு பாத்தீங்கன்னா யாராவது வந்து பயமுறுத்தினாங்கன்னா அப்ப சொல்லுவீங்க, அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லைங்க, கர்த்தர் என்னுடைய தேவையில்லை எல்லாவற்றையும் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிறார், பயமே இல்லை. ஆள் கொஞ்ச நாளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வித்தியாசமா பேசுவீங்க. ஏன்னு சொன்னா உள்ளத்துல நிச்சயம் வந்துருச்சு, அதுதான் விசுவாசம். அந்த நிச்சயம் உறுதி. எல்லாம் சொல்லுங்க, நிச்சயம் உறுதி, அதுதான் விசுவாசம். உள்ளம் உறுதியா இருக்கு. இப்போ நிச்சயமா இப்படிதான் நடக்கும், நிச்சயமா இப்படிதான் உண்டாகும், நிச்சயமா சுகம் உண்டு, நிச்சயமா வெற்றி உண்டு, நிச்சயமா செழிப்பு உண்டு என்கிற அந்த நிச்சயமும் உறுதியும் தான் விசுவாசம். அந்த நிச்சயம் உறுதியும் வர்றதுக்கு முதல்ல படம் வரணும். அந்த படம் வந்த பிறகு வார்த்தை வரணும். வார்த்தை வந்த பிறகுதான் நிச்சயமே வரும். சுகம் என்னுடையது என்கிற நிச்சயம் எனக்கு உண்டாகும். அப்புறம் அடுத்ததுதான் ஆக்ஷன். அதை நான் ஆக்ட் பண்ண வேண்டும். இதை எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம். முதல் மூன்று வசனங்கள்ல இதெல்லாம் சொல்லிட்டு, அதாவது முதல்ல நம்பிக்கை வரணும், பிறகு அதுக்கேற்ற வார்த்தை வரணும், அப்புறம் விசுவாசம் வருது. விசுவாசம்னா உறுதியும் நிச்சயம். இதெல்லாம் பார்த்தோம்.
முதல் 3 வசனத்துல அதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் பாருங்க ஆக்ஷனை பற்றி பேசுது. முழு அதிகாரமும் ஆக்ஷனை பற்றி பேசுது பாருங்க. விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு, அது ஒரு ஆக்ஷன். 5ஆம் வசனம், விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொள்ளப்பட்டான். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அது என்ன ஆக்ஷன்? ஏதோ ஒன்றை செய்யறான். உறுதி நிச்சயம் உண்டாயிடுச்சு. என்ன நிச்சயம்? நிச்சயமா வெள்ளம் வரப்போகுது, நிச்சயமா பூமி அழிந்து போக போகுது, எல்லாரும் அழிந்து போக போகிறார்கள் நிச்சயம். கர்த்தர் சொன்னது அப்படி செய்வார்ன்ற நிச்சயம். இப்ப அதன்படி ஆக்ட் பண்ணுகிறான். 8ஆம் வசனம், விசுவாசத்தினால ஆபிரகாம் தான் சுதந்திரமாய் பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். அது ஒரு ஆக்ஷன். 9, விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல் சஞ்சரித்து, அது ஆக்ஷன். கூடாரங்களிலே குடியிருந்தான், அது ஆக்ஷன். அடுத்த வசனம், தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான், அது ஆக்ஷன். எல்லாம் ஆக்ஷன் பாருங்க. படிச்சுட்டே வந்தீங்கன்னா 11ஆம் அதிகாரத்தை முழுசும் படித்தீங்கன்னா ஆக்ஷன். விசுவாசம் என்கிறது என்னத்தை உறுதியா நம்புறோமோ அதன்படி ஆக்ட் பண்ண ஆரம்பிப்போம். அதான் சொன்னேன் இல்லையா, அந்த பிரசங்கியார் 16 வயசுல படுத்த படுக்கையா கிடந்தாராம். படுத்த படுக்கையா கிடக்கும்போது வசனத்தை வாசித்த உடனே, இல்லை நான் இப்படி படுத்த படுக்கையா கிடக்கூடாது, நான் 16 வயசு பையன் வாலிபன், இப்படி கிடக்கூடாது, நான் எழுந்து நடக்க வேண்டும், கர்த்தருக்காக வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு உள்ள ஒரு எண்ணம் உண்டாயிடுச்சு, படம் உண்டாயிடுச்சு. படம் உண்டான உடனே வாயில வார்த்தை வர ஆரம்பிச்சிருச்சு. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதை பேச ஆரம்பிச்சிட்டாரு. கர்த்தரின் பரிகாரியா இருக்கிறார், வியாதியை விலக்குகிறவர், அதை பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேச ஆரம்பிச்ச உடனே உள்ளத்துல உறுதி நிச்சயம் வந்துருச்சு, விசுவாசம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆக்ஷன் வந்துருச்சு. அவர் சொல்றாரு, ஒரு நாள் எந்திரிச்சேன், எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சேன், அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கேன்னாரு. 86 வயசுல தான் செத்தாரு. 16 வயசுலயே செத்துருவாருன்னாங்க. இருக்கீங்களா? அப்ப 70 வருஷம் விசுவாசத்துல பிழைச்சிருக்கிறாரு. இருக்கீங்களா? 16 வயசுலயே போயிருக்கலாம், ஆனா 86 வயசு வரைக்கும் இருந்தார். எத்தனை பேர் நினைக்கிறீங்க உங்களுக்கு அந்த வேலை செய்யும்னு? அப்போ உள்ளத்துல படம் வர வேண்டும், நம்பிக்கை வரவன் எப்படி இருப்பேன் என்பதை குறித்த நம்பிக்கை, அதுக்குரிய வார்த்தை, அப்புறம் உறுதி நிச்சயம், அதுக்கப்புறம் தான் ஆக்ஷன். அப்ப கம்ப்ளீட் ஆகுது.